ஏனுங்க மாமா? மாமா
சொல்லுடி, பசிக்குது சாப்பிட்டுக்கிற.
ஆமா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு சாப்பாடு தான்.
ஏண்டி, ஒரு மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற, உன்னோட தம்பி மாதிரி வெட்டியா உட்காந்து சாப்பிடல.
என் தம்பி இருக்கணும் உங்களுக்கு தூக்கமே வராதே.
சரி சரி, விஷயத்த சொல்லு என்ன?
ஏனுங்க மாமா, சனிக்கிழமை உங்க அண்ணன் பொண்ணு கல்யாணம் வருதுல, புடவை எடுக்கணும், எப்ப போலாம்? அட கேட்டே இருக்கிற சாப்பாடு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏண்டி, அவங்க கல்யாணத்துக்கு புடவையில எடுத்துப்பாங்கடி, இனிமா எடுக்காம இருப்பாங்க?
ஐயோ மாமா, கல்யாண பொண்ணுக்கு புடவை எடுக்கிறத பத்தி பேசல, எனக்கு புடவை எடுக்கணுமே அதை பத்தி பேசிட்டு இருக்கிறேன்.
என்னது, உனக்கு புடவை எடுக்க போறியா?
ஆமா, கல்யாணத்துக்கு போகணும்ல, அதுக்கு புடவை வேணும்ல.
ஏண்டி, கல்யாணத்துக்கு கல்யாண பொண்ணுக்கு புடவை எடுக்கலாம், உனக்கு எதுக்கு புடவை? ஏ கல்யாண பொண்ணு ஆக போறியா என்ன?
சோக்கு கேவலமா இருக்குது. ஏனுங்க மாமா, கல்யாணத்துக்கு போறோம், 4 பேர் வாக்குற மாதிரி பளிச்சுன்னு புடவை கட்ட வேண்டாமா? நகை நட்டு போட வேணாமா? உங்களுக்கு தான் கௌரவமா இருக்கும், அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ, எனக்கு கௌரவமா இருக்குமா? ஏண்டி, நீ புடவை கட்டினா எனக்கு எப்படி கௌரவம் வரும்?
எப்பா சாமி, உங்ககிட்ட பேசுறதுக்கு பேசாமையே இருந்துக்கலாம். புடவை வேணாம், ஒண்ணு வேணாம்.
என்ன கேட்டுட்டு இவ்வளவு கோவமா போறா? என்னவோ ஒண்ணு, சாப்பிடுவோம். முதல்ல நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
ஏய் முப்பாத்தா, முப்பாத்தா, உள்ள வாங்க, ஏன் வெளிய நின்று கத்திட்டு இருக்கீங்க? என்ன முப்பாத்தா, கடைக்கு போலாம்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்கார்ந்து முருங்கைக்கீரை ஆஞ்சிட்டு இருக்கற? எங்க கடைக்கு போறது?
என்னடா காலையில இருந்து பிரச்சனை பெருசாகலையேன்னு பாத்துட்டு இருந்த, பெருசு பண்றதுக்குன்னே ஒரு ஜீவன் வந்திருக்கு, பாப்போம்.
எங்க கடைக்கு போறது? ஏன் முப்பாத்தா ரொம்ப சலிச்ச மாதிரி சொல்ற? ஏக்கா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், என்ற புருஷன் மட்டும் தான் இப்படி இருக்கிறானா, இல்ல ஊரளவுல இருக்கிற எல்லா புருஷங்களும் இப்படி இருக்கிறாங்களா?
என்ன இவளுக்கு திடீர்னு நம்மளை பத்தி ஒரு சந்தேகம்?
<laughs> ஏடி முப்பாத்தா, இப்படி மொட்டை முழுக்கன்னு கேட்டா நான் எடுத்து சொல்லுவேன், தெளிவா விஷயத்த சொல்லுடி. ஏக்கா, சந்திர புருஷன் தான் கிறுக்குத்தனமா பேசுறானா, இல்ல எல்லா புருஷங்களும் இப்படித்தான் இருப்பாங்களா?
கிறுக்குத்தனமா இருக்கனா?
அடி, புருஷனா இருக்கிற எல்லாமே கிறுக்குங்கதா, இது உனக்கு தெரியாதா?
நீங்கெல்லாம் பொண்டாட்டியா வாச்சா அப்ப நாங்களாம் கிறுக்காகாம என்னவா ஆவோம்?
திடீர்னு உனக்கு இந்த மாதிரி சந்தேகம்லாம் எங்க இருந்து வருது? ஏக்கா, அவங்க அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம் வருது, ஒரு புடவை எடுத்து கொடுங்க மாமான்னு கேட்டோம்னா இல்லாத ஒரு நாட்டையும் பேசுறா இருக்கா. என்னது, ஒரு புடவை எடுத்துக்கு எடுத்து தர மாட்டேங்கிறாரா? இந்த மாதிரி புருஷன் உனக்கு தேவையா?
வக்கீலே வேண்டாம், இவளுங்கள மாதிரி ஒரு 4 பேர் ஊருக்குள்ள இருந்தாங்கன்னா பாதி பேருக்கு டைவர்ஸ் ஆயிரும்.
ஏக்கா, என்ற புருஷன் மட்டும் எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறாருக்கா. ஆனா யூடியூப்ல வாரு, ஒவ்வொரு புருஷனும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது என்னடி சாக்ரிஃபைஸ்? அதாக்கா, திடீர்னு ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போய் கொடுத்தா சந்தோஷப்படுவாங்களே, அதுதான். ஐயோ, அது சர்ப்ரைஸ் டி. என்னவோ ஒண்ணு, என்ற வாயில எது வருதோ அதான் சொல்ல முடியும்.
உன்னை கட்டிட்டு நான் எங்கடி உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண முடியும்? சாக்ரிஃபைஸ் மட்டும்தான் பண்ண முடியும்.
ஏக்கா, இந்த யூடியூப்ல வர்றவனுங்க பொண்டாட்டிக்கு என்னெல்லாம் வாங்கி தரானுங்க தெரியுமா? கலர் கலரா புடவை என்ன, விதவிதமா நகை என்ன, ஹோட்டல்ல ஹோட்டலா கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி தரானுங்கக்கா. இந்த ஆளு வீட்டுக்குள்ள என்ன சாப்பாடு செய்ய வச்சே சாவடிக்கிறாங்கக்கா. உன்னை மட்டுமாடி, நாங்களாம் என்னமோ டெய்லி ஊர் சுத்திட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற, எங்களையும் தான் வீட்டுக்குள்ள போட்டு கொள்றாங்க.
வாங்குற சம்பளத்தை பூரா ஹோட்டல் கடையில கொடுத்துட்டா அப்புறம் எனத்தை வச்சுடி குடும்பம் நடத்துறது?
ஆமா முப்பாத்தா, இந்த யூடியூப்ல வரவனுங்களாம் பொண்டாட்டிக்கு எப்படிலாம் சர்ப்ரைஸ் பண்றாங்க, நமக்கெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களேடி.
நேத்து ஒண்ணு காமிச்சானுங்க யூடியூப்ல, பொண்டாட்டிய குக்கர்ல வச்சு சமைச்சு சாப்பிட்டானா ஒருத்தன். அந்த மாதிரி பண்ணணும் உங்களையெல்லாம்.
ஏக்கா, இதுங்க நமக்கு தாக்கா செய்ய மாட்டேங்குதுங்க. அவங்க அண்ணன் பொண்ணுக்கு நகை எடுத்து வச்சிருக்காரு கல்யாணத்துல போடுறதுக்கு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனுக்கு வேற புதுசா வேட்டி சட்டையெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. ஏக்கா, கல்யாணம் பண்ண போறது அந்த பொண்ணு, அவங்க அண்ணனுக்கு எதுக்கு வாங்கி வச்சிருக்காருன்னு தெரியலக்கா. ஏண்டி, கல்யாண பொண்ணுக்கு வாங்கும் போது சரி பொண்ணை பெத்த அப்பாவுக்கு ஒண்ணு வாங்குவோன்னு வாங்கியிருப்பாரு. அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, அவங்க குடும்பத்துல கல்யாணம் வந்தா எல்லாத்துக்கும் ஜாம் ஜாம் செய்வாரு. இதுவே எங்க வீட்டாளுங்க யாராவது கல்யாண பத்திரிக்கை தூக்கிட்டு வந்தா அவ்வளவுதான். எப்ப பாரு ஒரு சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம் வைக்கிறத தவிர வேற வேலையே இல்லையேன்னு கேட்டு கிண்டல் பண்ணுவாருக்கா.
என்ற சொந்தக்காரங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கல்யாணம் வைக்கிறாங்க. இவ சொந்தக்காரனுங்க வார வாரம் கல்யாணம் வச்சுட்டு இருக்கிறானுங்க. ரோட்ல போறவன் வரவெல்லாம் சொந்தக்காரங்கிறா இவ.
ஏக்கா, பொண்ணா பிறந்தாலே இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும் போலக்கா. நம்ம வீட்டுக்கு ஒரு மாதிரியும் அவங்க வீட்டுக்கு ஒரு மாதிரியும் செய்யறாங்கக்கா. இதெல்லாம் என்ன ஒரு அநியாயம்.
பாத்தீங்களா எப்படி அழுது சீனை போடுறான்னு? என்னமோ எங்க வீட்டுக்கு ஒரு மாதிரியோ அவங்க வீட்டுக்கு ஒரு மாதிரியும் பண்றேன்னு சொல்றாளே இவ. வண்டவாளத்துல எடுத்து இப்ப தண்டவாளம் ஏத்துறான் பாருங்க. எங்க அண்ணன், என் பெரியப்பா பையன், எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கான். அவன் பொண்ணுக்கு கல்யாணம்னு வந்து நிக்கிறான். சரி ஒரு ஓன் நகை போடுவோமேன்னு போடுறேன். அது இவளுக்கு பொறுக்க முடியல. ஆனா இவங்க வீட்டு சொந்தக்காரவங்க வாரத்துக்கு 2 பேர் வர்றானுங்க கல்யாணம் காது குத்துன்னு. இவ எல்லா அவனுக்கும் நகை செய்யணுங்கிறான். கிட்டத்தட்ட 50 சவரம் செஞ்சிருப்பேன் இவ சொந்தக்காரங்களுக்கு. இவ சொந்த பந்தத்துல கல்யாணம் வந்தா மட்டும் நகை போடணும், புடவை எடுக்கணும்னு சொல்லுவா. ஆனா என்ற சொந்தக்காரங்க வீட்டுல கல்யாணம் வந்துச்சுன்னா இவ போகவே கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுவா. இது என்ற வீட்டுல மட்டுமா நடக்குது? எல்லா வீடுங்களையும் நடக்குது. எல்லாரும் உட்காந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சும்மா எப்ப பாரு எதையாவது ஒன்று சொல்லிட்டு சீனை போட்டு அழுதுட்டு இருக்கிறது. இந்த பொம்பளைங்களோட பெரிய ஆயுதமே அழுகாட்சி தானே.
என்ன முப்பாத்தா பண்றது, பொம்பளையா பிறந்துட்டோமே, இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும்.
பொம்பளையா பிறந்துட்டோமே நீங்க கவலைப்படுறீங்க, ஆம்பளையா பிறந்துட்டோமே நாங்க கவலைப்படுறோம். இப்போ யார் அதிகமா கஷ்டப்படுறான்னு உட்காந்து பட்டி மற்ற வச்சாலும் பொம்பளைங்க தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆம்பளைங்க கஷ்டம் என்னைக்கு வெளியே வந்திருக்குது?
சரி முப்பாத்தா, அப்ப புடவை கடைக்கு போற மாதிரி இல்லையா? பழைய புடவை தான் கட்ட போறியா கல்யாணத்துக்கு? ஆ, நான் எதுக்கு பழைய புடவை கட்டணும்? புடவை வாங்கி கொடுக்கலனா 4 நாளைக்கு வீட்டுல சோறே ஆக்க மாட்டேன். ஆட்டோமேட்டிக்கா புடவை வாங்கிட்டு வருவார் பாருங்க.
பாருங்க, பொம்பளைங்க இந்த ஆயுதத்தை வேற கையில எடுத்துருவாளுங்க. சோறாக்க மாட்டாளுங்க, பாத்திரம் கழுவ மாட்டாளுங்க, வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டாளுங்க, மூஞ்சி தூக்கி வச்சுக்குவாளுங்க. உடனே இவனுங்களை சமாதானம் பண்ண இவனுங்க கேட்டதை வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். எல்லாம் நேரம். இதுவே நம்ம எங்கேயாவது மூஞ்சி தூக்கி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், உடனே வீடு 2000 பஞ்சாயத்துக்கு 4 பேர் வந்துருவானுங்க.
சரி முப்பாத்தா, பாத்து இரு, நான் போயிட்டு வரேன். இவ்வளவு நேரம் உட்காந்து இந்த கீரை உருவம் பேசிட்டு இருந்துட்டேனே.
பக்கத்து வீட்டுக்காரவங்களே எப்ப சான்ஸ் கிடைக்கும்னு காத்துட்டு இருப்பாங்க. இதுல வேற இவ அல்வா மாதிரி எடுத்து கொடுத்தா அந்த அம்மா பத்த வச்சுட்டு போயிட்டே இருக்குது. இவளை திருத்தவே முடியாது. சொந்தக்கார வீட்டுல கல்யாணம் வருதுன்னு சொன்னாலே நம்ம மனசு பக்கு பக்குன்னு அடிக்குது. ஏன்னா அவன் கல்யாணத்தை வைக்கிறான், நம்ம குடும்பம் ரெண்டாவதே.